Hi friends, welcome to my channel. Today என்ன விளாக்குன்னு பார்க்கலாமா? நீங்கள் நாங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போனோம். அங்கே என்ன நடந்துச்சு பார்க்கலாம் வாங்க. வீட்டில் காணிக்கை காசுலாம் எடுத்துகிட்டு போய் நாங்கள் அங்கே வந்து உண்டியில் போட்டோம். சரியான கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ தேங்காய் உடச்சி அவசியம் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அம்மா அப்பாவும் சேர்ந்து அர்ச்சனை தட்டுக்கு ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் நானும் பாப்பாவும் சேர்ந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். ஒரு வழியாக அவ கூட்டத்தில் போய் அர்ச்சனை பண்ணி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் அப்பாவை கூட்டு போய் விளையாட்டு ஜாமான்லாம் வாங்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.